வணக்கம் உறவுகளே, பிரகாஷ் வியூவிலிருந்து இன்றைக்கான காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறது என்னத்தை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தல் மன்றத்தின் நகர சபையின் வாக்குகளை பற்றியும் அதில் கிடைக்கப்பெற்ற ஆசனங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக எங்களோட இணைந்திருங்கள். இந்த காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை ஆன் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்பொழுது நாங்கள் பார்க்க இருக்கிறது முதல் முன்னிலையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கயேந்திரகுமார் ராணி தான் வந்து முன்னிலையில் இருக்குது. நகர சபையில் வந்து முதலாவதாக நாங்கள் பார்க்க இருக்கிறது அகில இலங்கை காங்கிரஸில் வந்து 2045 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களை பெற்றிருக்குது. அடுத்த கட்டமாக இலங்கை தமிழரசு கட்சி வந்து 1518 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களை பெற்றிருக்குது. அடுத்ததாக தேசிய மக்கள் சக்தி வந்து 736 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும் பெற்று, அடுத்ததாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து 665 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும் பெற்றிருக்குது. கடைசியாக எங்களோட சுயேட்சை குழு பார்த்தீங்கன்னு சொன்னால் 355 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனங்கள் மட்டுமே பெற்றிருக்குது. இறுதியாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 213 வாக்குகளும் ஒரே ஒரு ஆசனங்களும் மட்டும் பெற்றிருக்குது. இவ்வளவு வாக்குகளும் தான் தற்போது எங்களோட பருத்தித்துறை நகர சபைக்குள்ள வந்த தேர்தல் முடிவு. அடுத்த கட்டமாக சாவச்சேரி நகர சபை தேர்தல் வந்து முடிவாகி இருக்குது. അതിൻ്റെ விளக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவதாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வந்து 2959 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களை பெற்றிருக்குது. அடுத்ததாக இலங்கை தமிழரசு கட்சி வந்து 1299 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களை பெற்றிருக்குது. மூன்றாவதாக தேசிய மக்கள் சக்திகள் 1445 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும் பெற்றிருக்குது. அடுத்ததாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து 738 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களை பெற்றிருக்குது. அடுத்தது ஈழ மக்கள் ஜனநாயக முன்னணி வந்து 535 வாக்குகளை பெற்று ஒரே ஒரு ஆசனங்களை தான் பெற்றிருக்குது. தற்போது யாழ்ப்பாண பகுதியில் வந்து நமக்கு கிடைக்கப்பெற்ற பகுதி வந்து சாவச்சேரியும் பருத்தித்துறையும் தான். முக்கியமாக தற்போது கிடைக்கப்பெற்ற யாழ்ப்பாண பகுதியில் வந்து எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற இடங்கள் சாவச்சேரியும் பருத்தித்துறையும் தான். அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை ஆன் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனடியாக வந்து சேரும். இந்த வீடியோ ஒன்று போய் பார்த்து நீங்கள் பலன் பெறுவீங்களா இருந்தால் மறக்காமல் உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.